Hi friends, welcome to my channel Anitha Vijay Tamil vibes. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து மசிரா island இல் செகண்ட் டேங்க. ஆல்ரெடி நான் ரூம் ரூம் புக் பண்ணும்போதே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சீ வியூ பார்த்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூம் புக் பண்ணியிருந்தோம். ஸோ காலையில் ஏந்திரிச்சோன்னே மொதல் வேலையாக அப்படியே ஜன்னலை ஓப்பன் பண்ணி அப்படியே இந்த சீ வியூ தான் பார்த்துட்டு இருந்தேன். பார்க்குறதுக்கே அவ்வளோ ரம்மியமாக இருந்ததுங்க. எங்கள் ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருக்க ஒரு சில பேர்லாம் வந்து அப்படியே வந்து வாக்கிங்லாம் போயிட்டு இருந்தாங்க. அந்த கடலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்பீட் போட் போகிறதெல்லாமே வந்து அப்படியே ஜூம் பண்ணி கொஞ்சம் நேரம் அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். மனசுக்கு அவ்வளோ திருப்தியாக இருந்தது காலையிலே ஏஞ்சி கடலை பார்க்குறது. ஸோ அப்படியே கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு இருந்தேன். நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டலில் வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் காம்ப்ளிமெண்ட் பிரேக்ஃபாஸ்ட் இல்லைன்னு நான் சொல்லியிருந்திருப்பேன். பட் நம்ம பே பண்ணால் பெர் பர்சனுக்கு டூ ரியால் பே பண்ணால் அவங்க வந்து நமக்கு குக் பண்ணி தருவாங்க. கிச்சன், டைனிங் ஹால் எல்லாமே இந்த ஹோட்டலில் இருக்குது. ஜஸ்ட் இந்த ப்ரெட்டு, ஆம்லேட் அந்த மாதிரி தான் குக் பண்ணி தருவாங்க. நான் நாங்களே ஆல்ரெடி வந்து ப்ரெட்டு, கேக்கு, ஸ்நாக்ஸு எல்லாமே நாங்கள் வச்சுருந்தோம். ஸோ அதனால் பிரேக்ஃபாஸ்ட்டை அவாய்ட் பண்ணிட்டோம். அதுவும் டைமிங் செவன்லேருந்து நைன் ஓ கிளாக் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த டைம் வந்து நமக்கு ஒத்து வராதுங்கிறதுனால அதை அவாய்ட் பண்ணிட்டோம். ஜஸ்ட் டீ மட்டும் வந்து பே பண்ணி வாங்கி குடித்தோம். ஏழரை மணிக்கெலாம் யாரோ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்ருக்குறாங்க. ஆனால் எங்கள் வீட்டுக்காரு தூங்கிட்டு இருக்கிறாரு. இது வந்து ஹோட்டலோட பேக் சைடுங்க, சீவியூ. கிட்ட போய் பார்ப்போமா? நல்ல அமைதியான ஒரு இதுங்க. ரொம்ப ஃபுல்லாக வந்து தங்கணும்னா அப்படியே மஷிரா island டுக்கு வரலாம். நோ டிஸ்டர்பன்ஸ் அண்டு ரொம்ப அமைதியாக இருக்கும். Breath taking place this island. ஃபுல்லாக கடல் தான். இது இந்த ஹோட்டலுடைய டைனிங் ஏரியாங்க. ஓகேங்களா? இப்போ இதில் ஒர்க்கிங்கில் இல்லை, கம்மியான ஆளுங்க தான் தங்கியிருக்கிறாங்க. நம்ம ஆர்டர் பண்ணால் உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே தருவாங்க. இன்றைக்கி நீங்கள் இந்த விளாகில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா மஷிரா island ஐ ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறீங்க. நாங்களும் அதான் பார்க்க போகிறோம். என்னென்ன பிளேஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த மஷிரா island இல் வந்து பன்னெண்டாயிரம் மக்கள் வந்து வாழ்ந்துட்டுருக்குறாங்களாம். பன்னெண்டு மணி ஆயிடுச்சுங்க. பன்னெண்டு மணி ஆனாலும் இந்த island ஐ சுற்றி பார்க்குறதுக்கு போதுமான அளவுக்கு டைம் இருக்குது. ஏன்னா இது குட்டியான பிளேஸ் தான் சொல்கிறாங்க. வாங்க பார்க்கலாம் என்னென்னலாம் இருக்குன்னு. ஃபுல்லாக சுற்றிலும் கடல் தாங்க. ஓகேங்களா?
சைட்லலாம் உங்களுக்கு தெரியுதா? எல்லாம் வந்து படகெல்லாம் நிப்பாட்டி வச்சுருக்குறாங்க. கடல் இந்த சைடு பார்த்தா கொஞ்சம் ஊர் மாதிரி தெரியுது. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நேற்று நைட்டு வந்தோம். நாங்கள் வந்து எங்கே தங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்துலேயே தான், அந்த ஃபோர்ட்டுக்கு பக்கத்துலேயே தான் தங்கியிருக்கோம். ஜஸ்ட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் இருக்குமாப்பா வந்தது. அங்கேருந்து இறங்கினோன்னா நீ வந்து அப்படியே கரெக்டாக ஒரு டூ த்ரீ மினிட்ஸு பக்கத்துலேயே அந்த ஹோட்டல் இருந்தது, ரூம் புக் பண்ணியிருந்தது. இங்கே பாருங்களேன், நேச்சர் பார்க் இருக்குது. அப்புறமா நம்ம உள்ளே வந்து சுற்றி பார்க்கலாம் ஈவினிங்காக. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த இடம்லாம் எப்படி இருக்குன்னு சுற்றி பார்த்துட்டு வந்துடுவோம். சைட்லலாம் பாருங்களேன் எவ்வளோ போட்டு நிப்பாட்டிருக்காங்க. இங்கே வந்து பிரதான தொழிலே வந்து மீன் பிடிக்கிறதுன்னு நினைக்கிறேங்க. இல்லை, மீன் பிடி தொழில் தான்.
ஆமாம்,
நேற்று நாங்கள் வந்த கப்பலில் கூட ஒரு பெரிய கண்டெய்னர் நிறைய மீன்லாம் கொண்டு வந்து இறக்குனாங்க. இறக்குனாங்களா? இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
கொண்டு கொடுத்துட்டு இங்கே வராங்க.
ஆ ஆமாம். ஓகே, இது ஃபுல்லும் இப்படி தான் ஓடும் போல் இருக்குது. வேறு ஏதாவது புதுசாக பிளேசஸ் வந்துச்சுன்னா, இன்ட்ரெஸ்டிங்கான பிளேசஸ் வந்தால் நம்ம இது பண்ணலாம். ஓகேங்களா? ஃபுல்லாக கடல் தாங்க, தீவுனாவே கடல் தான். தெரியுதுங்களா? ஃபுல்லாக போட்டு கடல். ஆனால் ஒன்றுங்க, இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக, கொஞ்சம் வந்து ரிலாக்ஸாக, அந்த ஒர்க் டென்ஷன்லாம் இல்லாமல் வரதா இருந்தால் இங்கே வரலாங்க மஷிரா island. இங்கே ஒரு வில்லேஜ் இருக்கான், பார்ப்போம்.
அப்படி ஸ்லோவாக அப்படி பார்த்துட்டே போகணுங்க.
அவ்வளோதான். சரி, இருந்தாலும் என்னென்னலாம் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்ல. island இப்போ தான் வந்து இதெல்லாம் இந்த பிளேஸே வந்து டெவலப் ஆகிட்டு இருக்குது பாருங்கள்.
ஏரியாலாம் டெவலப் ஆகிட்டு இருக்குல்ல. ஆ, எல்லாம் புது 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 வீடுகளாக இருக்குது எல்லாம்.
நிறைய இடத்துல வந்து பில்டிங்லாம் புது புது வீடுங்களாக கட்டியிருப்பாங்க. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், நாங்கள் ஒரு ஏழு வருஷத்துக்கு முந்தி வந்தோம். நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இருக்குமா, பசங்களாம் சின்ன பசங்களாக இருக்கும்போது வந்தோம். இருட்டில் வந்தோம். பட் பகலில் போகும்போது அந்த அளவுக்கு வீடுகள்லாம் இல்லை இந்த இடத்தெல்லாம். பட் இந்த இப்போ ஓரளவுக்கு ஓகே. பில்டிங்கை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், எல்லாம் புது புது கட்டடங்களாக இருக்குது. இப்போ தான் லேட்டஸ்ட்டாக டெவலப்மெண்ட் ஆகிட்டு வருதுன்னு நினைக்கிறேன் இந்த பிளேஸ்லாம். எல்லாம் ஃபுல்லாக கடல். இங்கே வந்து வேறு எதுவும் எதிர்பார்க்க முடியாதுங்க. நேற்று நைட்டு பர்த்டே கேக்கு வாங்கலான்னு பார்த்தோம். ஒரு கேக்கு கடை இங்கே பாருங்க, ரோடு முடிஞ்சிருச்சு.
அந்த பக்கம் ரோ ரோடு முடியுது, ரோடு ரோடு முடியுது.
அதுக்குள்ளே வந்து எண்டாயிடுச்சு பாருங்க. இட்லி போட்டாங்க, சூப்பராகிப்பேட்டை
எல்லாம் இதெல்லாம் டெவலப் பண்ணி ஆளுங்களுக்கு மக்கள் வசிக்க தருவாங்க.
தருவாங்க. இனிமேல் பிளாட் போட்டு விற்பாங்க போல். ஆனால் இங்கே இருக்க டெசர்ட்டில் வந்து கருப்பாக இருக்கே மண், ஏன் அது? நம்ம மஸ்கட்டில் இருக்கிறவங்களாம் இங்கே கெஸ்ட் ஹவுஸ் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மஸ்கட்லேருந்து ரிலாக்ஸாக வரும்போது இங்கே தங்குறதுக்கு நிறைய கெஸ்ட் ஹவுஸ் இருக்கும்னு நினைக்கிறேன், வச்சுருப்பாங்க. இங்கே எல்லாம் இப்போ பில்டிங் கட்டிகிட்டு இருக்கிறாங்க, லேட்டஸ்ட்டாக கட்டடங்கள்லாம் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. நல்லா இருக்கு. ஆனால் ஒர்க்லாம் நல்லா இந்த சைடு ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம் வாங்க.
ஆமாம்,
அந்த சைடு டெட்டுண்டு ஆயிடுச்சு. நம்ம ஊரில் கட்டியிருப்பாங்கள்ல, அங்கே ஒன்று இங்கே ஒன்று. ரொம்ப ஃப்ரீயாக காற்றோட்டமாக இருக்குது. இனிமேல் தான் ரோடெலாம் வரும் போல் இருக்குது. சரி, இந்த அளவுக்கு வீடு இருக்கிறதே பெரிய விஷயம் இங்கே. ஓகே, பீச் ரோடெலாம் இருக்குதான்னு பார்க்கணும்.
அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக போவோம். இந்த சைடு திரும்பி வந்துக்கலாம். அது வரைக்கும் எண்டு வரைக்கும் போய் பார்த்துட்டு வந்துடுவோம். சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் அந்த போட் வச்சுட்டு தாங்க இருக்கிறாங்க. நிறைய போட்டிங் போட்டு நிறைய பார்க்க முடியுது. ஓகேங்களா? ஸ்ட்ரைட்டாக போவோம், எது வரைக்கும் எண்ட் ஆகுதுன்னு. கடல் வந்துட்டு பாருங்க. கடலோரம் போக வேண்டியதுதான். கடல் அப்படியே பார்க்க வேண்டியதுதான். பீச்சு மணல். ஓகேங்களா? இறங்கி நடந்தெல்லாம் போக முடியாது இப்போதைக்கு, வெயில் அடிக்குது. நிறைய ஆடெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்குது. நல்லா பொட்டல் காடு தான். இந்த சைடு கொஞ்சம் வீடுகள்லாம் கட்டிட்டு இருக்கிறாங்க. சீரா ஹாஸ்பிட்டல் இருக்குங்க. ஓகேங்களா? இங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. நாமா நாமா வாட்டர் சர்வீஸா?
ம், இந்த இதில் வாட்டர் சர்வீஸ் பில்டிங் ஒன்று இருக்குது, உள்ளே போகணும்.
வாட்டர் சர்வீஸ் இருக்குது. ஆனால் ஆக்சுவலாக வாட்டர் ரொம்ப நல்லா இருக்குங்க. இல்லை, நம்ம குளிக்கும்போது பார்த்தோம், நல்லா இருந்தது, சாஃப்டாக இருந்தது. இன்னும் நம்ம தலைக்கெல்லாம் வந்து கண்டிஷ்னர் போட்ட மாதிரி இருந்தது. கரெக்டா? இல்லை, ஹேருக்கெல்லாம் கண்டிஷ்னர் போட்ட மாதிரி இருக்குது வாட்டர். ஏரியா பேர் தசியாத்துங்க. இங்கே ஒரு பத்து பதினஞ்சு வீடு இருக்கு. பத்து பதினஞ்சில் ஒரு இருபது இருபத்தஞ்சி வீடு இருக்கும் போல இருக்குது.
நிறைய வந்துட்டே இருக்குது.
ஆனால் ஒவ்வொரு வீடுக்கும் பாருங்களேன் எவ்வளோ கேப் விட்ருக்குறாங்க. எப்படி கம்யூனிகேட் பண்ணுவாங்கன்னு தெரியல. கேப் விட்டு கேப் விட்டு கட்டியிருக்கிறாங்க வீட்டெல்லாம். ஸோ இனிமே தான் கட்டுவாங்க போல இருக்குது. அங்கே ஒருத்தங்க இங்கே ஒருத்தங்க, ஒருத்தவங்க இன்னொருத்தவங்க வீட்டுக்கு போகிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டர் நடந்து போகணும் போல இருக்கே. கடலோரத்தில் போய் கட்டியிருக்கிறாங்க இப்போ வீடெல்லாம். ஓகே, எனக்கு தெரிஞ்சு இதெல்லாமே வந்து ஃபார்ம் ஹவுஸ் மாரி தாங்க இருக்குது. வந்து அப்படியே இந்த பீச் வியூ பார்த்துட்டு அப்படியே ஜாலியாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். மாஸ்க் இருக்குது. மாஸ்க் தானே இது? எஸ், மாஸ்க் கட்டியிருக்கிறாங்க. லாஸ்ட் டைம் வந்து ஃபுல்லாக வந்து ஓ எம்டியாக தான் இருந்தது.
ஏன்னா
இப்போல்லாம் பாருங்கள் இந்த அளவுக்காவது பில்டிங்லாம் கட்டி வச்சுருக்குறாங்க.
ஸ்பேஸ் ஆக்குபை பண்ணுறாங்க.
ஆக்குபை பண்ணிட்டு வந்துகிட்டே இருக்காங்க. இன்னும் ஒரு டென் இயர்ஸ் கழிச்சு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் எப்படி இருக்குன்னு தெரியல. பரவாயில்ல, நிறைய வந்து கட்டடங்கள் கட்டியிருக்காங்க சைட்லலாம். பேர் தவாங்க. ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஒவ்வொரு ஊருக்கும் பேர் வச்சுருக்குறாங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு வீடுகள் கிடக்குது. சரி, இங்கே ஒரு வீடுகள் கட்டிகிட்டு இருக்காங்க பாருங்களேன். எல்லாமே கடலோரத்தில் இருக்க வீடுகள் தான்.
ஆக்சுவலாக இதெல்லாம் ஒட்டக கூடாரமாக இருக்கும்னு நினைக்கிறேன், I think.
ஆ, இருக்கலாம் இருக்கலாம். ம்
ஏன்னா ஷெட்டெலாம் மட்டும் போட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஒட்டக கூடாரம்னு நினைக்கிறேங்க.
ம்
ஆமாம், இதில் வந்து வீடு மாதிரி இல்லையே, ஷெட்டு மாதிரி தான் இருக்குது.
இது வந்து என்ன விட்டா கூடாரமாக இருக்கும்.
ம், ஒட்டக கூடாரங்களாக இருக்கும் போல். அது வீடுன்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் கொஞ்சம் கார்டனிங் மாதிரி, லேண்ட்ஸ்கேப் மாதிரி இது பண்ணியிருக்காங்க போல இருக்கு.
கார்டனிங்லாம் பண்ணி வீடு வச்சுருக்குறாங்க. ஆமாம், இங்கேயும் ஒரு சூப்பராக வீடு கட்டுறாங்க பாருங்கள், பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. நடு நடுவில் வந்து சூப்பரான வீடுகள்லாம் இருக்குது. கடல் பேர்லலாம் வந்துட்டு இருக்கு பாருங்க. கழுதை கூட மேயுது, ஒட்டகத்து கூட கழுதையும் சேர்த்துட்டாங்களா? கழுதைகள்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்குது, கட்டிட்டு இருக்கிறாங்க.
எலக்ட்ரிசிட்டி எலக்ட்ரிசிட்டி
நம்ம ஊர் ஆடு மாடு மேயிற மாதிரி நல்லா தான் இருந்தது. இந்த ஆட்டுக்கறிலாம் டேஸ்ட்டாக தான் இருந்தது. நேற்று பாருங்க, அப்படியே மா கடல் அப்படியே வந்துட்டு இருக்குது. ஓகே, சூப்பர். இந்த இடம் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஒட்டகம்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. குட்டி ஒட்டகம் இங்கே நிறையா வந்து ஒட்டகம் மேய்ஞ்சிட்டு இருக்குதுங்க. சரி, ஓகே, இந்த இடம் நல்லா இருக்குது. ஒட்டகம்லாம் நிறைய மேய்ஞ்சிட்டு இருக்குது. கடலில் போய் தண்ணி குடிக்குமாப்பா ஒட்டகம்?
உப்பு தண்ணியை குடிக்கும்.
அதான் நல்ல குறுக்கெல்லாம் வந்துட்டு இருக்கு, பார்த்து பார்த்து ஓட்டுங்க.
ஸ்லோ போட்டு தான் நம்ம நிற்கிது ரோட்டில்.
ம், ஏய், அங்கே போய் உட்கார்ற இது பிளேஸ் வச்சுருக்காங்க பாருங்க.
சரி போவோம்.
இல்லை, அங்கே உட்கார ஏன் ஸ்ட்ரைக் பண்ணுற ஒட்டகம்?
ம்
ஆனால் ஒட்டகம்லாம் பார்க்கறதுக்கு தான் அழகாக இருக்கும், கிட்ட போனால் பேட் ஸ்மெல் அடிக்குது. ம், இல்லை எட்ட நின்று வேணால் பார்த்துக்கலாம். ம், பார்த்தீங்களா கடல் பாருங்கப்பா. இது போகலாம் முடியாதுப்பா, எவ்வளோ தூரம் இருக்கு பாருங்க. கடல் வந்து கிட்ட தெரியுதா? ஆனால் அலையே காணும் இந்த கடலில். தெரியுதுங்களா? பாருங்க, ஒரு சில பேர் வந்து உக்காந்துருக்காங்களா அங்கே இருக்க அந்த இதில்.
போமா?
அங்கே போகலாமா? போய் பார்ப்போம் வாங்க.
ஓ,
ம், யா, ஒரு மாதிரியாக இருக்குது இந்த பிளேஸு.
தண்ணி வந்து நின்று போயிருக்குது.
அதான் அதான் அப்போ தண்ணி உள்ளே போயிருக்கு.
தண்ணி உள்ள போயிருக்குது.
ம், எஸ். அப்படியே இந்த நிழல்ல கொஞ்ச நேரம் உட்காரும். எப்படி இருக்குது பாருங்க இந்த பிளேஸ், அவ்வளோ குவைட்டாக அமைதியாக இருக்குது. ஆனால் அந்த தண்ணியில் ஏதோ சவுண்டு கேட்டுகிட்டே இருக்குங்க. ஃப்ராக் இருக்கா என்னவோ தெரில, ஏதோ சம் சவுண்டு வந்துக்கிட்டே இருக்குது. அங்கேயும் ஒருத்தவங்க யாரோ உட்காந்துருக்குறாங்க.
அங்கே ஒரு போட் வருது, தெரியுதா உங்களுக்கு? நம்ம பார்ப்போம், ஜூம் பண்ணி பார்க்கலாம். ஆ எஸ், ஒரு போட்டு வந்துட்டுருக்கு. ஒரு போட்டு மட்டும் இல்லை, நிறைய போட்டு இருக்குப்பா. தெரியுங்களா? ஏய், ஒரு கொக்கு. ஆ, ஒன்றும் இல்லை, ரெண்டு கொக்கு இருக்குது. ஓகே, ஜூம் பண்ணி பார்த்தா நல்லா தெரியுதுங்க. கொக்குலாம் தெரியுது, போட்டு தெரியுது, மூவிங்கில் தான் இருக்குது. பேக்கில், அதுக்கு பேக்கில் பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. ஓகே ஓகே, ஜூம் பண்ணால் நல்லா தெரியுதுங்க. அப்படியே நல்லா அமைதியான ஒரு பிளேஸ். இந்த இடம் வந்து ரொம்ப ஹீட்டாக இல்லை பார்த்தீங்களா? சாம்சன் எந்த அளவுக்கு ஜூம் பண்ணி காட்டுதுன்னு. கொக்குலாம் வந்து மேயுது, மேய்ஞ்சிட்ருக்குது. Yes, they are waiting for fishes. Okay, நல்லா இல்லை, ஹீட்டாக இல்லை, வெயில் அடிக்குது, ஆனால் கிளைமேட் நல்லா இருக்குது. இன்னும் ஒன் மந்த் இருந்தால் இந்த இடம்லாம் அப்படியே நெருப்பாக கொதிக்கும் போல். கலரிங் நல்லா இருக்கா இந்த பிளேஸோட colour? Black, green, brown, blue, சூப்பராக இருக்குல்ல? ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாரு? காரியமே கண்ணா உட்காந்து நேற்று எடுத்துகிட்டு வந்து நல்லா இருக்காப்பா? ஃப்ரிட்ஜில் தானே வச்சோம்ல? Okay okay. ஏய், என்னப்பா எக்கோலாம் அடிக்குது, எக்கோ அடிக்குது பாருங்க. நேற்று கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க, பட் நேற்று சாப்பிட முடியல. ஸோ இன்றைக்கி எடுத்து சாப்பிட்றோம். வாவ், பார்க்கும்போதே டெம்டிங்காக இருக்குது. கொஞ்சம் நேரம் உட்காந்து சாப்பிடு. நம்ம நின்ன இடத்துக்கு ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா மாஸ்க் இருக்குது, ஒரு கோல்டு ஸ்டோர் இருக்குங்க. ஓகேங்களா? நிறைய மாஸ்க்கு கட்டியிருக்காங்க. இங்கே ஒரு பஸ்ஸு வருது பாருங்கள். அவன் போகிறான் மாஸ்க்குக்கு.
ஆ, அந்த பிளான்ட்டுக்கு எதுக்கு போகிறாங்க நினைக்கிறேன். அந்த பிளான்ட்டில்.
ம், இங்கே ஒரு பிளான்ட் ஒன்று சைடில் இருக்குங்க.
ஆ.
ஆளுங்களாம் அழைச்சிட்டு போகிறது. சைடில் மாஸ்க்கு, கோல்டு ஸ்டோர்லாம் இருக்குது. ஓகேங்களா? பார்க்கலாம் இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குன்னு. இதோட கடல் வந்து எண்டாகுது. நிலப்பகுதியும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே முடிய முடிய போகுது. அப்படியே நம்ம ஆரம்பித்தோமா? சி, இங்கே பாருங்க, அப்படியே வந்தாச்சு. எத்தனை கிலோமீட்டர் ஆச்சு?
நம்ம இப்போ twenty five twenty five kilometre வந்துருக்கோம்.
ம் பாருங்க, கடல்லாம் தெரியுது பாருங்க. சி கடல்லாம் தெரியுது பாருங்க. தெரியுதுங்களா? அப்படியே ஒரு ரவுண்டு இந்த மஷிரா island ஏ அப்படியே ஒரு ரவுண்டு தான் இருக்குது போல. லெஃப்ட் சைடில் மலைகள்லாம் இருக்குது. ஆனால் அங்கங்கே ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு இந்த இதெல்லாம் கட்டி வச்சுருக்குறாங்க. அப்படியே கடலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு ஏதாவது சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு அவங்க கூட ஒருத்தவங்க இருக்காங்க. இங்கே ஒரு ஃபேமிலி இருக்கிறாங்க. இப்போ அப்படியே கடலோரம் போயிட்டே இருக்கிறோம். ஃப்ரண்ட்டில் போயிட்டே இருக்குது. இந்த பிளேஸோட நேம் என்ன? சூர் மஷிரா பீச்.
மசிரா பீச்.
ஆ ஓகே, சூர் மசிரா. சூருங்கிறது நம்ம மஸ்கட்லேயும் இருக்குல்ல?
சூர் மட்டும்தான் அது. இது சூர் மசிரா.
ஆ
மசிராவில் இருக்கிற சூர் ஊர்.
ம் ம் வாங்க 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 வாங்க.
ஒட்டங்கிறத வழி வழி பஸ் வாங்கடா வாங்க எல்லாருக்கும் முன்னால.
அது பாட போகுது. வாங்க வாங்க, welcome welcome.
அதே வழி விடுது.
போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. Bye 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 bye. ஓடுது எல்லாம். இந்த ஒட்டக கேம்ப்லாம் பக்கத்தில் தாங்க இருக்குது. இந்த இதெல்லாம் பார்த்தீங்களா, அது எல்லாமே ஒட்டக கேம்ப்பு தான். ஒரு சில வீடுகள் இருக்குது. என்ன இருக்குன்னு இங்கே வந்து மேயுது. பச்சை இருக்கிற பச்சையை தான் பாவம். சலாலா மாதிரி இருந்தாலும் அது கொஞ்சம் க்ரீனிஷாக கிடைக்கும். இங்கெல்லாம் பாவம் இந்த புல்லை தான் சாப்பிட்டு வாழணும் போல.
இந்த புல்லு தான்.
குட்டி குட்டி மலைகள் இருக்குது. மலைகளுக்கு அந்தாண்ட கடல். இங்கே இருக்க பீச் மணல் பாருங்கள், ஒயிட்டாக இருக்குது. பீச் கடல் வந்து ப்ளூவாக இருக்குது, மணல்லாம் ஒயிட்டாக இருக்குது பாருங்க. என்னப்பா அவ்வளோதானே எண்டா? கடலுக்கு போயிடுமா? அப்படியே வளைச்சி போயிடும். இங்கே இருக்க மலைகள்லாம் பாருங்களேன், பிளாக் கலரில் இருக்குது பாருங்களேன். அதுவும் ஒரு மலை மாதிரியே இல்லை, ஒரு மணல் மாதிரி தான் இருக்குது. இங்கே தான் வீடு கட்ட போகிறாங்க போல. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா அப்படியே பேரலாக கடல். ஓகேங்களா? பீச் மணல் ஒயிட்டாக இருக்குது. அதுதான் எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
பீச் மணல் நல்லா ஒயிட்டாக இருக்கு. ஒட்டகங்கள்லாம் மேயுதுனாவே பக்கத்தில் ஆள் இருக்காங்கன்னு தான் அர்த்தம். கடல் முடிஞ்சு மலைகள் ஆரம்பிச்சிச்சு. இப்போ மறுபடியும் நம்ம ஊருக்குள்ளே போகிறோம் அப்படின்னு அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? ஊருக்குள்ளே போகுது.
ஏதோ ஒரு ஊர்லாம் இடம் இடத்துல போடுறாங்க.
ம் அதான் கடல் முடிஞ்சிருச்சு. நம்ம வந்து ரிட்டர்ன் ஆகும். போக இதே மாதிரி தாங்க இருக்குது. ஒன்றும் பிளேஸ் இருக்காது போல். அதனால் அங்கே நாங்கள் வந்து இந்த இடத்துல யூட்டர்ன் அடிச்சுக்கிறோம். அவ்வளோதான். பாருங்களேன், வெறும் பொட்டக்காடாக இருக்குது. ஒன்றுமே இதாகலை, டெவலப் ஆகலை போல். ஓகேங்களா? சரி, அப்படியே நம்ம வந்து அப்படியே யூட்டர்ன் அடித்து போகலாம். இதெல்லாம் நெட்டு வேறு எடுக்கலை. ம் அப்படியே யூட்டர்ன் அடிச்சிங்கப்பா. ஓகே, ஸ்நாக்ஸ் டைமுங்க. அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே சிப்ஸு சாப்பிட்டோன்னு வச்சுக்கலாம். நம்ம மறுபடியும் ஐம்பது கிலோமீட்டர் வந்துட்டோம். வந்து பார்த்தா ஒன்றுமே இல்லை, ஒரே இதுவாக தான் இருக்குது, பொட்டக்காடாக தான் இருக்குது. ஸோ ரிட்டர்ன் ஆகிறோம். அங்கே ஏதாவது பிளேஸ் இருக்கான்னு போய் உள்ளே போய் பார்க்கலாம். ஓகேங்களா? கடல் கரைக்கு வந்தாச்சுங்க. அப்படியே வந்தோம்.
படிக்குமா?
ம் மணலாக இருக்குது, மாறிட்டு மாட்டிக்க போகுது. நடந்து வேணால் போய் பார்த்துட்டு வரோம்.
ம் ஆமாம், அங்கே போக வேண்டாம்.
ஓகேவா?
ஓகே,
ம் ஓகே. பட் இங்கெல்லாம் இங்கே இருக்க கடலில் வந்து வேவ்ஸே இல்லை பாருங்கள். இந்த சைடில் இருக்கிறதும். அப்பா,
அது main road,
S, main road வந்தாச்சு.
நம்பர் பெயிண்ட்டு அந்த இடத்துல ஜாயின் பண்ணிட்டு
ம் ஃபுட் ஸ்டெப் இருக்குது.
உள்ளே இருக்கிற ஏரியா. ஓகேவா?
ம் ம்
நம்ம என்ன உள்ள உள்ள இன்னும் கொஞ்சம் தள்ளி போனால் தான் உனக்கு
ம்
இந்த ஹோட்டலில் சராப்.
ம்
நம்ம கொஞ்சம் முன்னாடி போனால் அல்மகா தாண்டா நம்ம நம்ம ஹோட்டலில் வந்துடும். நம்ம அந்த ஹோட்டலை தாண்டி வந்துட்டோம்.
ம்
நம்ம உள்ளே போய் வந்து உள்ளே உள் பார்க்க மாட்டேங்கலாம். பின்னாடி அப்படியே வருவோம் உங்களுக்கு. நம்ம
வீடுகள்லாம் ஓரளவுக்கு இருக்குது. ஏய், முருங்கை மரம் இருக்குது, மாஸ்க் இருக்குது.
உள்ள பேக்கில் போனோம்னா அந்த அந்த ரோடு அப்படியே வந்துருக்க மாட்டேங்குது.
ம் இது என்ன பிளேஸ்ப்பா?
நேற்று நம்ம வந்து அப்படியே இந்த பெட்ரோல் பம்பு
இந்த இடம் என் பேர் கேட்டேன். ரொம்ப பெருசு.
எல்லாம் மசிரா தான் எல்லாம். அது ஒரு பீச் ரோடு பேக்கில் இருக்குது, போன பீச் ரோடு.
ம்
நேற்று நம்ம பார்த்த ஒமான் ஆயில்.
ம் எஸ், பாருங்களேன், வெறும் பில்டிங்லாம் எப்படி இருக்குன்னு.
நைட்டு நேற்று ஷூட் பண்ணேன், பகலில் ஷூட் பண்ணுறேன்.
ஆமாம் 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 நைட்டு வந்தோம். நைட்லையாவது கொஞ்சம் லைட்டிங்லாம் இருந்தது.
ஆமாம், மொக்கையாக இருக்குதல்ல பகலில். இப்போ நேற்று நம்ம இந்த பா இதுக்கு இப்போ தேடணும்ல, இந்த நேற்று இந்த நம்ம பேக்கரி கேட்டோம்ல, அது அந்த இடம் அந்த இடம் தான் அது.
ஜூட் ஜூட் ஷாப்பிங், இங்கே ஒரு ஷாப்பிங் இருக்குது. ஆ ஆமாம் ஆமாம், க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஜோடு ஷாப்பிங்கு
கடைகள் தான்.
மாட்டல இல்லை,
ம் தூங்க போயிருப்பாங்களோ.
இல்லை க்ளோஸ் பண்ணிட்டு போகணும்ல, ஒரு ரெண்டு நாள் இல்லை.
ம் ஒரு சில ஷாப்பிங் சென்டர் இருக்குது. இதுதான் வந்து பல்
ஆமாம், அது ஒரு ரவுண்டை போட்டு.
ம் அல்பரா அல்பராக்கா பராக்கா. இங்கே தான் வந்து நேற்று கேக் வாங்கினோம். ஓகேங்களா? ஷாப்பிங் சென்டர்
ஆமாம். ம்
இங்கே தான் நம்ம நைட்டு வந்து கேக் வாங்கினோம்.
ம் ஆமாம், இது வந்து ஒன்லி இது மட்டும் தான் ஷா இந்த கிஃப்ட்டு island ஷாப்பிங்கு.
இங்கே ஒரு ஷாப்பிங் சென்டர் இருக்குப்பா. இது நம்ம இப்போ பார்க்கவே இல்லையே. என்ன இது?
இதில் சூப்பர் மார்க்கெட் மாதிரி கிடையாது, கிஃப்ட் மெட்டீரியல் மட்டும்தான் இருக்குது.
ஓகே, அப்படியா? ம் ம் லாஸ்ட் டைம் வந்தப்போ இந்த பில்டிங்கில் தான் தங்கியிருந்தோம் நாங்கள். ஆ இஸ்தான்புல் ஓ ஓப்பனில் தான் இருக்கு போல இருக்கே. காரில் நிற்கிறே.
ம்
போயிட்டு சாப்பிட்டு வந்துடலாமா? அகெயின் டிக்கெட் புக் பண்ண போகிறோம். மசிராவை வந்து சுற்றி பார்த்தாச்சு, மசிரா island ஐ. தென் மறுபடியும் மஸ்கட்டுக்கு போகிறதுக்கு டிக்கெட் நாளைக்கு டிக்கெட் புக் பண்ண போகிறோம்.
நாளைக்கு டிக்கெட் புக் பண்ணுறது.
காலையிலேயே போகலாம். ஏய், இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, அங்கே போகணுன்னு சொன்னேன்ல நான். வாங்க மதியம் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போவோம். இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குல்ல, சி பார், இங்கே போவோமே.
ஓகே, நான் அங்கே போய் ப்ராப்பர் ரோடு.
பார்த்தீங்களா? எஸ், ஹோட்டலாக நிற்கிது பாருங்கள். ஒர்க்கிங் சென்டர் மசிரா ஃபோர்ட்டு தான். ஓகேங்களா? மசிரா ஃபோர்ட், மஷிரா ஃபோர்ட். இந்த கப்பல் நிற்கிது. ஃபெர்ரிக்கு வந்து டிக்கெட் புக் பண்ணணும். அந்த பிளேஸ் இதுதான். So Masirah island one day ஃபுல்லும் சுற்றி பார்த்தாச்சு. கொஞ்சம் ஈவினிங் பார்க் இருக்குது, அங்கேயும் போய் பார்த்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது. ஜாலியாக வந்து மசிரா island ஐ சுற்றி பார்த்தாச்சுங்க. சூப்பராக இருந்துலாம் சொல்ல முடியாது. அவ்வளோதான் இங்கே இருக்க பிளேசஸ், அவ்வளோதான். இங்கே வந்தால் சும்மா ஜாலியாக வந்து டைம் பாஸ் பண்ணலாம். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ப்ரைவேசியாக இருக்கலாம். ஓகேங்களா? அவ்வளோதான். பட் அந்த ஃபெரியில் வர்றதெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். ஓகேங்களா? என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படி இங்கே மஸ்கட்லேருந்து இங்கே வந்துட்டு அகெயின் வந்து நாளைக்கு கிளம்புறோம். அதுக்கு வந்து டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு தான் இந்த பிளேஸ்க்கு வந்திருக்கிறாங்க. டிக்கெட் வாங்கிட்டு வந்துட்டாங்க.
வாங்கியாச்சா? எவ்வளோ டிக்கெட் பாருங்கள், ஃபெரி டிக்கெட். ஓகே.
என் ஒய்ஃபுக்கு இது, எனக்கும் காருக்கும்.
ஓகே ஓகே மசிராவோட ஸ்பெல்லிங். ஓகே, இது பார்த்தீங்கன்னா மீடியம் கிரில் பிளேட்டுங்க. பாருங்க, ப்ரெட்டிலலாம் ஸ்பைசி தடவி வச்சுருக்காங்க. நிறைய ப்ரெட் வச்சுருக்குறாங்க. சரி, இவ்வளோ தான் நம்ம சாப்பிட போகிறதில்ல. என்னென்ன வச்சுருக்காங்க? இந்த ப்ரெட்டு, லேம்பு, மட்டன், சிக்கன், இதெல்லாம் கைமா கபாப் வச்சுருக்காங்க. சலாடு, ஹம்மூஸ், கார்லிக்கு. இவ்வளோ பாரு, இவ்வளோ பெரிய ப்ரெட்டு பாருங்க.
நாங்கள் ரெண்டு பேரும் அந்த மூலையில் இந்த மூலையில் ஆரம்பித்தாலும் ரெண்டு நாளைக்கு ஆகும் மறுபடியும் சாப்பிட.
ஆமாம் ஆமாம். மந்தி ஓகேங்களா? மந்தி ரைஸு, ஃபிஷ்ஷு, ஃபிஷ் கிரில் ஓகேங்களா? இங்கே வந்து நேச்சர் பார்க்குன்னு ஒன்று இருக்குங்க, அங்கே தான் போக போகிறோம். ஓகேங்களா? அவ்வளோதான், சுற்றி வந்தாலும் அவ்வளோதான் மசிரா. அது என்னமோ ஆளுங்களே ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க. ஃப்ரைடே சாட்டர்டேனா மஸ்கட்டில் வந்து நிறைய கூட்டம் வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. ஆனால் இங்கே ஃப்ரைடே சாட்டர்டேனா ஏன்னா ஆளே காணும். எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு உள்ளே தூங்குவாங்க போல இருக்குது. சாயந்தரம் தான் வெளில வருவாங்க போல். ஓகேங்களா? அதான் டிஃப்ரெண்ட்டு மசிரா ஐலாண்ட்லேயும் மஸ்கட்டுக்கும்.